வணக்கம் மக்களே, welcome to Kollywood சம்பவங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சம்பவங்கள்ல முதல் சம்பவம் டூ தௌசண்ட் எயிட்டீன் ஒரு படம் மலையாளம் இண்டஸ்ட்ரியை ஒரு திருப்பி திருப்பி போட்டுச்சுன்னே சொல்லலாம். பயங்கரமான ஒரு ஸ்கிரிப்ட். ஸோ அந்த படத்தை எடுத்த வெற்றி இயக்குனர் திரு ஜூட் ஆண்டனி ஜோசப் தமிழில் சிம்பு வச்சு ஒரு படம் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் பரவலாக பரவிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த படம் ட்ராப் ஆகி இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு ஒரு படம் பண்ண போறாருங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. பட் டூ தௌசண்ட் எயிட்டீன் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு எமோஷனை மையப்படுத்தின ஒரு படம் அப்படிங்கிறப்போ சூப்பர் ஸ்டார் அந்த மாதிரியான ஒரு படத்தை எடுத்து டிரெக்டருடைய ஸ்கிரிப்டை எப்படி ஓகே பண்ணியிருப்பாருங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் எழுது. ஏன் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச்சில் டிரெக்டர் ஞானவேல் சூப்பர் ஸ்டாரை வேற ஒரு பரிமாணத்தில் இப்போ தளபதியில் ரஜினிகாந்த் அவர்களை எப்படி காமிச்சாங்களோ அந்த மாதிரியான ஒரு ரஜினிகாந்தை காமிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு. அதுக்கு சூப்பர் ஸ்டார் சொல்லியிருப்பார், இல்லை நான் வந்து கமர்ஷியல் ஆடியன்ஸ்க்கான ஒரு ஸ்கிரிப்டை தான் எடுத்துப்பேன், மக்கள் என்கிட்ட எதிர்பார்க்கறது அதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவருடைய டேஸ்ட்டை சொல்லியிருப்பார். இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஆண்டனி ஜோசப் அந்த மாதிரியான ஒரு மசாலா ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு போய் தான் காமிச்சிருப்பாரு அப்படின்னு நம்பலாம். பட் ஸ்டில் இந்த ப்ராஜெக்ட் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் வர ஆரம்பிக்கும். ரெண்டாவது சம்பவம், கார்த்திக் சுப்ராஜ் டிரெக்ஷனில் சூர்யா அவர்கள் ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் நேற்று நம்ம kollywood சம்பவங்கள்ல சொல்லியிருப்போம். அண்ட் அந்த படம் விறுவிறுப்பாக ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு, இந்த பொங்கலுக்கே ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவில் தான் அந்த டீம் இருக்காங்கங்கிற இன்ஃபர்மேஷன் இப்போ வந்திருக்கு. சூர்யா அவர்களுக்கு வரிசையாக படங்கள் வந்துட்டு இருக்கு. இப்போ கங்குவாவுக்கு அப்புறமா இந்த படம், இதுக்கப்புறம் வாடிவாசல் அந்த படமும் ஷூட்டிங் கூடி சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகிடும். அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வாடிவாசல் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷனும் எடுபடுது. மூணாவது சம்பவம், ஆர்ஜே பாலாஜி அவர் வந்து ஒரு ஆர்ஜேவா பார்த்துருப்போம், ஒரு ஆக்டரா பார்த்துருப்போம். இப்போ அவர் ஒரு டிரெக்டராகவும் பார்க்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எஸ், அவர் வந்து ஒரு ஸ்டோரியெல்லாம் ரெடி பண்ணி சூர்யா கிட்ட சொல்லி சூர்யாவுடைய டேட்டும் வாங்கிட்டார் போல. அண்ட் இப்போ ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்றாங்க. அநேகமாக இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய டைம் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கோம். அந்த இன்ஃபர்மேஷன் நாட்கள் போக போக வர ஆரம்பிக்கும். எந்த மாதிரியான ஒரு கதை, அதில் ஆர்ஜே பாலாஜியும் நடிக்கிறாரா, அண்ட் படத்தில் வேற எந்த மாதிரியான கேஸ்டிங் இருக்குது, யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க, என்னென்ன முக்கிய நட்சத்திரங்கள்லாம் படத்தில் இருக்காங்க, எந்த ஜேனரில் படம் எடுக்கிறாரு அப்படிங்கிறத நாட்கள் போக போக அவர் தரப்புலேருந்து கேட்டு வாங்கிக்க வேண்டியதான். சம்பவம் நம்பர் ஃபோர், ஆக்டர் அதர்வா. அவர் வந்து ஒரு ஆக்டராக பார்த்துருப்போம், நிறைய படங்கள் ஹிட் கொடுத்துருக்காரு. பட் இருந்தாலும் இப்போ சமீப காலமாக அவருடைய படங்கள் எதுவுமே சரியாக போகிறது கிடையாது. அண்ட் வர்த்தக ரீதியாகவும் சரி விமர்சன ரீதியாகவும் சரி அவருடைய படங்களுக்கு வரவேற்புங்கிறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் அவர் டிரெக்ஷனில் இறங்குறாரு அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. அடையாறில் ஆஃபீஸ் போட்டு கதையெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு. கூடி சீக்கிரம் அவருடைய படமும் ஒரு டிரெக்டராக அவருடைய படங்களை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். பட் அந்த படத்தில் அவரையே ஹீரோவை வச்சு இப்போ தனுஷ் மாதிரி நானே ஹீரோ நானே டைரக்டர் அப்படிங்கிற மாதிரி இறங்க போறாரா, இல்லை வேற ஒரு ஹீரோவை வச்சு படம் எடுக்க போறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சம்பவம் நம்பர் ஃபைவ், அருண் விஜய் உடைய படங்கள் எல்லாமே வந்து நல்லாவே போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் பெர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அப்போ விட்ட மார்க்கெட்டை இப்போ வந்து எடுத்துட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்கும்போது டைரக்டர் திருக்குமரன் அவரோட டைரக்ஷனில் ரெட்டத்தலை அப்படிங்கிற ஒரு படத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்தில் அந்த டபுள் ஆக்ஷன் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஏன்னா படத்தோட டைட்டில் வச்சே ஒரு டபுள் ஆக்ஷன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பட் ஸ்டில் இந்த படத்தில் வந்து ஒரு அருண் விஜய் வேற ஒரு பரிமாணத்தில் பார்க்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரி ஒரு கெட்டப்பில் வரப்போறாரு, படத்தில் எந்த மாதிரியான ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்க போகுதுங்கிறத படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்து தெரிஞ்சுக்குவோம். சம்பவம் நம்பர் சிக்ஸ், லெஜண்ட் சரவணன் அவர்கள் இப்போ ரீசெண்டாக கூட ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்து பயங்கரமாக மிரட்டி விட்டுருப்பாரு. அந்த கெட்டப்லாம் வந்து ரொம்ப ஹேண்ட்ஸமாகவே இருந்தார். ஆக்சுவலி ஒரு முன்னாடிலாம் பார்க்கும்போது ஒரு ஆர்டிஃபிஷியலான லுக்கில் இருப்பார். ஆனால் இப்போ ரொம்ப நேச்சுரலாக அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் வந்து அவர் அப்படியே வேற ஒரு பரிமாணத்துக்கு மாற்றி வச்சிருக்காங்க. அவர் துரை செந்தில்குமார் அவருடைய டிரெக்ஷனில் ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. கருடன் படத்தோட டைரக்டர் கூட சேர்ந்து அவர் அடுத்த படம் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அந்த படத்தோட கெட்டப் கண்டிப்பாக அதுவாக தான் இருக்கும். இப்போ ரீசெண்ட் ப்ரெஸ் மீட்டில் பார்த்தோம் அந்த கெட்டப்பில் அவர் இருக்க போறாரு. அண்ட் இதில் துரை செந்தில்குமார் அவர்கள் எந்த மாதிரியான ஒரு பரிமாணத்தில் நம்ம லெஜண்ட் சரவணன் அவர்களை காமிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சம்பவம் நம்பர் செவன், நம்மளுடைய கடைசி சம்பவம் இன்னைக்கு. இந்த சட்டம் என் கையில், மெய்யழகன், தேவாரா, தில்ராஜா, ஹிட்லர், பெட்டராப். என்னடா வரிசையை சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, இது வந்து நாளைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆக போகிற லிஸ்ட்டு. திருப்பி சொல்கிற, நோட் பண்ணிக்கோங்க. சட்டம் என் கையில், மெய்யழகன், தேவாரா, தில்ராஜா, ஹிட்லர், பெட்டராப். சொல்லும் போது எனக்கே மூச்சு வாங்குது. இது அத்தனை ஸ்க்ரீன்ஸ் வெளியாக போகுது. படம் பார்த்து ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு மூச்சு வாங்க போறாங்கன்னு தெரியல. அண்ட் நீங்க எந்த படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஓகே மக்களே, இன்னைக்கு நம்ம ஏழு சம்பவங்களையும் பார்த்து முடிச்சிட்டோம். இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் kollywood சம்பவத்தில் ஹாட்டான அப்டேட்ஸ்லாம் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ண போறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.